ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Siragadikka Aasai சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். முத்து ரதி தீபன் வீட்ல போய் விசாரிக்க போறாரு. அங்க அவங்க சொல்லிடுறாங்க, நீங்க கல்யாணத்துக்கு ஏதோ பேசி விட்டீங்க சரிதான், அதுக்காக இதுல எல்லாம் தலையிடாதீங்க, எங்களுக்கு கண்டிப்பா பணம் கொடுத்துதான் ஆகணும். அங்கிட்ட உங்ககிட்டயா கேட்டோம், டான்ஸ் கிளாஸ் நடக்கிற அந்த அம்மாட்ட தானே கேட்டோம், அது அந்த அம்மாவோட வீடு தானே அப்படின்னு அவங்க ரொம்ப திமிரா பேசுறாங்க. முத்து எவ்வளவுதான் எடுத்து சொன்னாலும் அவங்க கேட்டுக்கிற மாதிரி இல்ல. இதுக்கு இடையில ரோஹிணி ஸ்ருதி சொன்ன மாதிரியே யாராவது ரொம்ப பெரிய கிளைண்ட் இருந்தா அவங்கள வச்சு பேசுங்கன்னு சொன்னாங்கல்ல, நாம ஏன் சிட்டிய வச்சு பேசக்கூடாது அப்படின்னு யோசிச்சு சிட்டி கிட்ட போய் பேச போறாங்க ரோஹிணி. ரோஹிணிய பார்த்த உடனே சிட்டி, என்ன மேடம் புதுசா வந்திருக்கிறீங்க, அந்த செயின் பிரச்சனையிலேயே எனக்கு தான் லாஸ், நான் என்னமோ தப்பு பண்ண மாதிரி நீங்க என்கிட்ட கோச்சிட்டு போனீங்க அப்படின்னு சிட்டி பேசுறான். சிட்டி, அதெல்லாம் விடு, இப்ப நடக்கிற விஷயமே வேற, இதை விட ஒரு பெரிய பிரச்சனையெல்லாம் நான் மாட்டிக்கிட்டு இருக்கேன். என் மாமியார் 10 லட்சம் ரூபாய் வேணும்னு சொல்லி என்ன மிரட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ரோஹிணி அழுகுறாங்க. சிட்டி உடனே, மேடம் எதுக்கு அழுகுறீங்க, என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க, நான் சரி பண்ணி விடுறேன் அப்படின்னு சிட்டி கேட்ட உடனே ரோஹிணி நடந்த பிரச்சனைய சொல்றாங்க. அட என்ன மேடம் இதுதானே, அந்த பொண்ணு பையன் வீட்டுல போய் பேசுனா சரியா போகுது. இல்ல சிட்டி, நான் தான் சொன்னேன்னு சொல்லி வெளியில தெரியக்கூடாது மேடம், அதெல்லாம் தொழில ரொம்ப சுத்தமா இருப்போம், கஸ்டமர் பேரெல்லாம் மாட்டி விட மாட்டோம் மேடம், ஆனா இதுக்கு ஸ்பெஷலா சார்ஜ் பண்ணுவேன் அப்படின்னு சிட்டி சொல்றான். கரெக்டா சிட்டியோட ஆளுங்க அந்த வீட்டுல போய் மிரட்டலான்னு போகும்போதுதான் முத்து உள்ள நின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது முத்துக்கும் அந்த வீட்டு மனுஷங்களுக்கும் சண்டை வந்துருது. முத்து கோவத்தோட வீட்டை விட்டு வெளியில வராரு. சிட்டியோட அடியாளுங்கெல்லாம் சிட்டிக்கு போன் பண்ணி, அண்ணே முத்து இப்பதான் வந்து சண்டை போட்டுட்டு போறானே, இப்ப என்ன செய்யட்டும், நாங்க உள்ள போய் அவங்கள்ட்ட சண்டை போடட்டுமா அப்படின்னு கேக்கும்போது, ஏய் இதாண்டா சரியான நேரம், முத்து பேரை சொல்லி சொல்லி அடிங்கடா, அப்பதான் போலீஸு முத்துவை அரெஸ்ட் பண்ணுவாங்க, ஒரே கல்ல ரெண்டு மாங்கா, முத்துவும் மாட்டிப்பான், ரோஹிணியும் எனக்கு பணம் கொடுக்கும் அப்படின்னு சிட்டி பிளான் பண்றான். சிட்டியோட ஆளுங்க தீபன் ரதி வீட்டுல போய் முத்து பேரை சொல்லி சொல்லி அடிக்கிறதுனால அங்க இருக்க ஆளுங்கெல்லாம் போன்ல வீடியோ எடுத்து வச்சிடுறாங்க. போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாங்க. போலீஸ் முத்துவ வீட்டுல வந்து அரெஸ்ட் பண்றேன்னு வரும்போது ஸ்ருதி கேக்குறாங்க, என்ன சார் யாரும் ஒருத்தர் கம்ப்ளைண்ட் பண்ணுனா உடனே அரெஸ்ட் பண்ண வந்துருவீங்களா, எவிடன்ஸ்லாம் வேண்டாமா, முத்து தான் வந்து அடிச்சாருன்னு உங்களுக்கு எப்படி சார் தெரியும் அப்படின்னு ஸ்ருதி கேட்கும்போது போலீஸ் சொல்றாங்க, என்னம்மா யாரும் ஒருத்தர் கம்ப்ளைண்ட் பண்ண உடனே நாங்க ஒன்னும் கம்ப்ளைண்ட் எடுத்துக்க மாட்டோம், போதிய ஆதாரம் இருக்கு, இவரோட ஆளுங்க வந்து அடிச்சத அவங்க போன்ல வீடியோ எடுத்து வச்சிருக்காங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் அந்த எவிடன்ஸ் எல்லாம் காட்டுறாங்க. மீனா உடனே அதை பார்த்துட்டு, இங்க பாருங்க, இவங்கெல்லாம் சிட்டி கிட்ட வேலை பாக்குறவங்க தானே சார், என் ஹஸ்பண்ட் ஒன்னும் அடியாள்லாம் வச்சு வேலை வாங்குற ஆள் எல்லாம் கிடையாது, இவர் ஒரு சாதாரண டாக்ஸி டிரைவர் தான், அதெல்லாம் எனக்கு தெரியாதுமா, நீங்க ஸ்டேஷன்ல வந்து பேசுங்க அப்படின்னு போலீஸ்காரங்க சொல்றாங்க. முத்து உடனே, சார் நான் பேசலான்னு தான் போனேன், கை கலப்பா ஆயிடுச்சு, இதுக்காக ரவுடிகளை எல்லாம் வச்சு அடிக்கல, இந்த ரவுடிங்க எல்லாம் சிட்டிக்கிட்ட வேலை பாக்குறவங்க, அவனை புடிச்சு விசாரிங்க, விஷயம் எல்லாம் வெளியில வரும் அப்படின்னு முத்து சொன்ன உடனே ரோஹிணி, ஐயோ சிட்டிய புடிச்சு விசாரிச்சா நாள்ல மாட்டிப்பேன். முத்து என்ன முத்து, நானே வாது 10 லட்சத்தை கொடுத்துருப்பேன். நீங்க எதுக்காக ஆளெல்லாம் வச்சு அடிச்சிருக்கீங்க? இப்ப அந்த பழிய தூக்கி சிட்டி மேல போடலான்னு பாக்குறீங்க அப்படின்னு ரோஹிணி பேசுறாங்க. முத்துக்கும் மீனாக்கும் ஒண்ணுமே புரியல. இப்ப எதுக்கு பார்லரம்மா சிட்டிக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கு அப்படின்னு ரோஹிணி பேசின போலீஸ்காரங்களாம் கேக்குறாங்க, ஆமா நீங்க எதுக்கு 10 லட்சம் ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னோன்னா முத்து சொல்றாரு, சார் விவரமா கேளுங்க சார். எங்க அம்மா ஒரு டான்ஸ் கிளாஸ் நடத்துறாங்க, அதுல அந்த ரதி தீபன் 2 பேரும் வந்து டான்ஸ் கத்துக்க வந்தாங்க அப்படின்னு சொல்லி முத்து நடந்த விவரம் எல்லாத்தையும் சொல்றாரு. எங்க அம்மாவை வந்து வீட்டுல மிரட்டினாங்க, நாங்க தான் அவங்க 2 பேர் வீட்லயும் பேசி பொண்ணு பையனுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்னு சொல்லி முடிவெடுத்து இப்ப என்னன்னா நஷ்டஈடு பணம் கேக்குறாங்க சார் அப்படின்னு சொன்ன உடனேயே, அப்படின்னா இது ஒரு சாதாரண பிரச்சனை, இந்த சிட்டிங்கிற ரவுடி எதுக்கு உள்ள வந்தான், இத நீங்க தான் சார் அவன்கிட்ட கேட்கணும் அப்படின்னு முத்து பேசுறாரு. போலீஸ் சிட்டி அரெஸ்ட் பண்ணலான்னு சொல்லி சிட்டியோட ஆபீஸ்க்கு போறாங்க. அங்க பார்த்தா அடியாள்களா வந்த எல்லாருமே அவனோட ஆபீஸ்ல தான் இருக்காங்க. போலீஸ் சிட்டிய புடிச்சு விசாரிக்கிறாங்க. எதுக்குடா அந்த வீட்டுல ஆளுங்களெல்லாம் விட்டு அடிக்க வச்ச அப்படின்னு கேக்கும்போது, முத்து தான் சார் அங்க ஆளுங்களை விட்டு மிரட்ட சொல்லி சொன்னான் அப்படின்னு சிட்டி முத்து மேல பழிய தூக்கி போடுறான். முத்து சொல்றாங்க, சார் இவனுக்கும் எனக்கும் ஏற்கனவே ஆகாது, இவனும் நானும் நிறைய பிரச்சனையில மாட்டிருக்கோம். இவனை பத்தி நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி இவனை போலீஸ்லயே மாட்டி விட்டுருக்கேன். நான் போய் இவன்ட்ட உதவிலாம் கேட்கறதே இல்ல சார் அப்படின்னு முத்து சொல்லிடுறாங்க. போலீஸ் சிட்டிய நல்லா அட்டி அட்டின்னு அடிச்சு விசாரிக்கிறாங்க. சிட்டி வலி தாங்க முடியாம, இவங்க வீட்டுல இருக்க ரோஹிணிங்கிறவங்க தான் இந்த வீட்டுக்கு அடியாள்களை அனுப்பி மிரட்டணும்னு சொல்லி கேட்டாங்க, அதனால தான் நான் இப்படி செஞ்சேன் அப்படின்னு சொல்லி போட்டு கொடுத்துறான். போலீஸ் ரோஹிணிய கூப்பிட்டு விசாரிக்கும் போது ரோஹிணி திரு திருன்னு முழிக்கிறாங்க. பாவி சிட்டி என்ன போட்டு கொடுத்துட்டியே அப்படின்னு. முத்து கேக்குறாரு, பார்லருமா சிட்டிய கூட உனக்கு தெரியுமா? எத்தனை தில்லுமுள்ளு பாக்குற வேலை எல்லாமே உனக்கு தெரியுது. இருக்க ரவுடி பயல்க, திருட்டுத்தனம், பொய்யே எல்லாமே உன்கிட்ட இருக்கு பார்லருமா அப்படின்னு முத்து சொல்றாரு. உடனே ரோஹிணி, இல்ல ஸ்ருதி தான் இந்த மாதிரி பெரிய ஆளுங்களை விட்டு மிரட்டலாம்னு சொல்லி ஐடியா கொடுத்தது அப்படின்னு சொன்ன உடனே ஸ்ருதி கோவப்பட்டு கத்துறாங்க. யாரையாவது வச்சு பேசுங்கன்னு தான் சொன்னேன், ரவுடிங்களை விட்டு மிரட்டுங்கன்னு நான் சொல்லல. என்னமோ எல்லா தப்பும் என்னாலன்னு சொல்றீங்க, இதுக்கு முன்னாடி நீங்க சொன்ன பொய்யெல்லாம் என்ன கேட்டா சொன்னீங்க அப்படின்னு ஸ்ருதி கோவப்படுறாங்க. இப்படித்தான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.